ஹாய், வணக்கம். இந்த நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. வண்டி பைக்கோ காரோ இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு ஓட்டவும் தெரியும், நீங்கள் தான் ஓட்டுறீங்க, நீங்கள் தான் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறீங்க. ரெண்டு இருக்குல்ல, நீங்கள் எத்தனை இடத்துக்கு போயிருக்கீங்க, எப்பப்போ போயிருக்கீங்க, எப்படியெல்லாம் போயிருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும். கரெக்டாக போயிருக்கீங்களா? இல்லை வண்டி என் வண்டி, நான் நினச்சது மாதிரி தான் ஓட்டுவேன்னு ரோட்டில் இறங்கி ஓட்டினா எப்படி இருக்கும்? வண்டி உங்கள் வண்டி, நீங்கள் காசு கொடுத்த வண்டி, அதனால் உங்கள் விருப்பத்துக்கு ஓட்டலான்னு நினச்சி நீங்கள் ஏதாவது வண்டியை ரோட்டில் இறக்கி ஓட்டினால் என்ன நடந்திருக்கும்? அது மாதிரி தாங்க நமக்கு ஒரு வண்டி இருக்குது, நமக்கு வண்டி ஓட்ட வேண்டிய விதங்கள் இருக்குது, வண்டி எங்கே கொண்டு போகணும்னு நமக்கு தெரியுது, எந்த வழின்னு தெரியுது, இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஒரு வண்டி இருக்கிறதுல முக்கியம் ப்ராசஸ் இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு இலக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறதெல்லாம் முக்கியம். இலக்கு எல்லாருக்கும் இருக்குது, ஆனால் அந்த இலக்குக்கு எப்படி ட்ராவல் பண்ணி போகிறதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனுடைய ப்ளூ பிரிண்ட் நம்ம மனதில் இருக்கிறதாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதாவது இலக்கு இருக்குது, ஒன்றுமே நடக்கலை, இது வரைக்கும் ஜெயிக்கலைன்னு நினைக்கிறதாக இருந்தால், அது நடக்கலைன்னா அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த ப்ளூ பிரிண்ட் நம்மள்ட்ட இல்லை, தெளிவான வழி நமக்கு இதுக்கு தெரியாது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு தெரியாது, இந்த ப்ராசஸ் தெரியாது. ப்ளூ பிரிண்டோட தயாராகும் பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.